திடீர்னு வீட்டில் வந்து ஒரு இடி விழுந்தது மாதிரியான செய்தி, அப்பாவுக்கு கேன்சர். என்னோட ஃபைனல் எக்ஸாமோட ரிசல்ட் கூட வரல, அதுக்கு முன்னாடியே எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. வேலைக்கும் போகணும், குழந்தைய பார்த்துக்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும். ஸோ ராத்திரி குழந்தைய தூங்க வச்சதுக்கு அப்புறமா ஒரு 10லேருந்து நைட்டு 11:30, அந்த 1.5 மணி நேரம் தான் என்னோட படிக்கிற டைமு. நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். நமக்கு வந்து இந்த சுச்சுவேஷன் சரியில்லை, என்விரான்மெண்ட் சரியில்லை, எனக்கு இது சரியில்லை, நான் செட்டில் ஆகணும்னு நினைச்சோம்னா ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, காலம் யாருக்காகவும் காத்துட்டு இருக்காது. சிவில் சர்வீசஸ் தேர்வு பேரை கேட்கும் போதே ரொம்ப மலைப்பா இருக்குல்ல. பல லட்சம் பேர் எழுதி சில நூறு பேர் மட்டும் தேர்வாகிற தேர்வு. இதுல நாமளும் ஜெயிக்க முடியுமா அப்படின்ற சந்தேகம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் கல்யாணம், குழந்தை, அதுக்கப்புறம் ஜெயிக்க முடியுமா? கண்டிப்பா முடியுங்க. உங்களுக்கு முன்னாடி நானே அதுக்கு ஒரு உதாரணம். எல்லோருக்கும் வணக்கம். நான் Sudarvizhi IPS, deputy commissioner of police, Jalandhar. நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் நம்ம காஞ்சிபுரத்துல தாங்க. அப்பா வந்து பேங்கரா இருந்தாரு, அம்மா ஹோம் மேக்கர், 2 தங்கச்சிங்க. சின்ன வயசுலேருந்தே எனக்கு படிப்புல ஆர்வம் ரொம்ப அதிகம். 10th 94% எடுத்தேன், 12th 96% எடுத்தேன். ஆனால் ஃபேமிலி சுச்சுவேஷனால நான் டீச்சர் ட்ரைனிங் சேர்ந்தேன். அது முடிச்சதுக்கு அப்புறமா நிறைய படிக்கணும்னு ஆசை. பட் வீட்டில் இருந்த ஃபினான்ஷியல் கண்டிஷன் காரணமாக இம்மிடியட்டாக ஏதாவது ஒரு வேலைக்கு போயே ஆகணுன்ற ஒரு கட்டாயம். அதுக்கப்புறம் தான் நான் போஸ்ட் ஆஃபீஸில் இருந்த எக்ஸாம் எழுதி போஸ்டல் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணாலும் படிக்கணுன்ற ஆர்வம் இருந்ததுனால டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிக்க ஆரம்பித்தேன். நல்லா தான் போயிட்டு இருந்தது, நல்லா படிச்சுட்டு இருந்தேன். இன்னும் கூட அதிகம் படிக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருந்தது. பட் ஃபைனல் இயர் எக்ஸாம் அப்போ திடீர்னு வீட்டில் வந்து ஒரு இடி விழுந்தது மாதிரியான செய்தி, அப்பாவுக்கு கேன்சர்னு. வீட்டில் முதல் பொண்ணு நான், அதுக்கப்புறம் 2 தங்கச்சிங்க இருந்தாங்க. அப்பாவும் ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் இருந்ததுனால இம்மீடியட்டாக கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தது எனக்கு. என்னோட ஃபைனல் எக்ஸாமோட ரிசல்ட் கூட வரல, அதுக்கு முன்னாடியே எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. நான் என்னோட ஹஸ்பண்டை மீட் பண்ணும்போது கேட்ட முதல் கேள்வியே, எனக்கு சிவில் சர்வீஸ் பண்ணணும், நான் கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் சிவில் சர்வீஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்துடாதுல்ல அப்படின்றது தான். அவரும் வந்து உன்னோட ஆசை எது வந்தாலும் ஓகே, சிவில் சர்வீஸாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன நீ பண்ணணும்னு நினைச்சினாலும் உனக்கு ஆர்வம் இருந்ததுன்னா நீ கண்டிப்பா பண்ணு அப்படின்னு சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு இந்த சிவில் சர்வீஸ் ஆர்வம் எப்படி வந்துருச்சுன்னா, சின்ன வயசுல இருந்தே வந்து எனக்குள்ள அந்த விதை இருந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்னோட அப்பா. நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம் புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அதுல ஏற்கனவே வந்து சிவில் சர்வெண்ட் ஆனவங்களோட பேட்டிலாம் வந்து அதெல்லாம் படிச்சா அது ரொம்ப பெரிய ஒரு தூண்டுதலா இருக்கும். அதோடு இல்லாம எங்க காஞ்சிபுரத்துக்கு வந்து அந்த சமயத்துல கலெக்டரா வந்தவங்க, அவங்கள பார்த்தும் எனக்கு வந்து ரொம்பவும் நம்மளும் வந்து ஒரு சிவில் சர்வெண்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து அது கொஞ்சம் கொஞ்சமா ஒரு வெறி ஆயிடுச்சு.
ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் ஹஸ்பண்டோட சப்போர்ட், என்னோட இன்லாஸ் மாமனார் மாமியாரோட சப்போர்ட்டோட வந்து நான் என்னோட ப்ரிப்பரேஷன்ஸில் திருப்பியும் கவனம் செலுத்த ஆரம்பித்தேன். அப்போது முதல்ல வந்து நான் எழுதுனது பார்த்தீங்கன்னா TNPSC group 1 group 2 exams தான் எழுதினேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன, சிவில் சர்வீசஸ் எக்ஸாம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் அட்டம்ஸ் வந்து கவுண்ட் ஆகும். நம்மளால வந்து அந்த நிறைய அட்டம்ஸை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ நான் முதல் முதல்ல எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்னா எப்படி இருக்கும், அதோட அனுபவம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் TNPSC exam எழுதினேன். பட் அட் the time நான் எக்ஸாம் எழுதுறதுல வந்து செக்ரட்டரியேட்ல வந்து நான் அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸராகவும் செலக்ட் ஆயிட்டேன். ஹஸ்பண்டும் ஏற்கனவே சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ செக்ரட்டரியேட்ல வேலை கிடைச்சது வந்து அதுக்கும் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால நான் போஸ்ட் ஆஃபீஸில் இருந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு செக்ரட்டரியேட்ல ஜாயின் பண்ணேன். அந்த சமயத்துல தான் வந்து எனக்கு டெலிவரி ஆச்சு, முதல் பெண் குழந்தை பிறந்தா. ஸோ ரொம்ப சின்ன குழந்தை அப்படிங்கிறதுனால இமீடியட்டா என்னால் வந்து சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியல. பட் ஒரு டச்லேயே இருக்கணும் அப்படின்றதுனால கண்டினியூஸாக வந்து நியூஸ் பேப்பர் படிப்பேன், ஆர்டிகல்ஸ் படிப்பேன், சென்டர் பேஜ் ஃபாலோ பண்ணுவேன். அதுக்கப்புறம் NCERT புக்ஸ்லாம் படிச்சுட்டே இருப்பேன். இப்படியா என்னோட தயாரிப்புகள் வந்து போயிட்டே இருந்தது. என்னோட குழந்தைக்கு 1.5 வயசு ஆகும்போது அந்த வருஷ சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு நான் முதல் தடவையா அப்பியர் ஆனேன். ஸோ செல்ஃப் ப்ரிப்பரேஷன் தான், எந்த விதமான கோச்சிங்கும் இல்லை. ஏன்னா வேலைக்கும் போகணும், வீட்டையும் பார்த்துக்கணும், குழந்தையும் பார்த்துக்கணும், ரொம்ப சின்ன குழந்தையும் பார்த்துக்கணுன்னும் போது கோச்சிங்கெல்லாம் போகிறதுக்குலாம் எனக்கு நேரம் கிடைக்கல. ஸோ அந்த ப்ரிலிம்ஸ் எப்படி இருக்குமோ அப்படின்ற ஒரு தயக்கம் எனக்கு கண்டிப்பாக இருந்தது. அது நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பட் அந்த ப்ரிலிம்ஸில் வந்து நான் கிளியர் பண்ணேன். கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து ஆஃபீஸில் வந்து ஒரு 50 டேஸ் லீவ் எடுத்துட்டு அங்கே மனிதநேயம் அகாடமியில் நான் ஜாயின் பண்ணேன். அங்கே ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா தான் என்னோட மெயின்ஸ் பேப்பரை செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ப்ரிப்பரேஷனே ஆரம்பித்தேன். அங்கே அவங்க ஒரு கிராஷ் கோர்ஸ் கொடுத்தாங்க மெயின்ஸ் எக்ஸாமுக்காக. அந்த கிராஷ் கோர்ஸில் ஜாயின் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருந்தேன். பட் எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தப்போ திடீர்னு அன்ஃபார்ச்சுனேட்லி என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. எக்ஸாமுக்கு 25 நாள் தான் இருக்கு. அந்த சமயத்துல வந்து அவருக்கு அந்த ஆக்சிடென்ட்ல வந்து கை உடஞ்சிருச்சு. ஸோ அவர் கூடயே நான் வந்து ஒரு 20 நாள் அவர் கூடவே இருந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. என்னடா அது எக்ஸாம் கொடுக்க போற சமயத்துல இது மாதிரி ஆயிடுச்சே, நம்மளுடைய ப்ரிப்பரேஷனே வந்து பாத்தீங்கன்னா அந்த 50 நாள்ல நான் பண்ணதுதான் மெயின்ஸ் எக்ஸாமுக்கு பண்ண வேண்டியதுதான். அதுல நடுவுலயே இது மாதிரி ஆயிடுச்சே அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துட்டே இருந்தது. சரி பரவாயில்ல, நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன். ஒரு வழியா எக்ஸாம்ஸ் ஆரம்பிச்சது. முதல் 2-3 எக்ஸாம் முடிஞ்சது. அடுத்து என்னோட first optional paper geography paper மறுநாள் அப்படிங்கிறப்போ முன்னாள் வந்து திடீர்னு பாத்தீங்கன்னா என்னோட பொண்ணுக்கு வந்து காலில் ஏதோ சின்ன குச்சி மாதிரி ஏதோ குத்திருச்சு. அது என்னன்னு தெரியல, குழந்தைக்கும் சொல்ல தெரியல, எங்களுக்கும் கண்டுபிடிக்க தெரியல. ராத்திரி முழுக்க குழந்தை அழுதுட்டே இருந்தா. அங்க பக்கத்துல ஹாஸ்பிட்டல் இல்லாம கூட்டு போகணும், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ராத்திரி முழுக்க குழந்தை விடாம அழுக.
குழந்தையோட அழுகையை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாம நானும் ஹஸ்பண்டும் அந்த ராத்திரியில வந்து குழந்தைய தோள் மேல தூக்கி போட்டு வீட்டையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தோம். வெளியில போனா எங்கேயாச்சும் வேடிக்கை பாப்பா அப்படி இப்படின்னு சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தோம். ராத்திரி முழுக்க இப்படியே போச்சு. எனக்கு ஒரு கட்டத்துல வெளியே நான் மறுநாள் வந்து எக்ஸாம் போகலாமா வேணாமான்ற ஒரு டவுட்டே வந்துருச்சு. அந்த சமயத்துல எங்க ஹஸ்பண்ட் தான் வந்து நம்ம எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டோம், எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, எவ்வளோ பார்த்துட்டோம், இந்த சமயத்துல நீ இது மாதிரி மனசை தளர விடாத, கண்டிப்பா நம்மளால முடியும், நீ போய் எக்ஸாம் எழுது அப்படின்னு சொன்னாங்க. மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா ஒரு மிஞ்சி போனா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் தூங்கி இருப்போம். காலையில குழந்தைய தூக்கிட்டு நான், என்னோட மாமனார், அம்மா எல்லாருமா எக்மோர் போனோம். அங்கதான் என்னோட சென்டரும் இருந்தது. எக்மோர் பக்கத்துலேயே வந்து சில்ட்ரன் ஹாஸ்பிட்டலும் இருந்தது. ஸோ அம்மாவும் மாமனாரும் குழந்தைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போனாங்க. நான் சென்டருக்கு போனேன். அன்னைக்கு ஜாகிரபி பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஒட்டுமொத்த லைஃப்லையுமே என்னால் மறக்க முடியாது. ஏன்னா எக்ஸாம் சென்டர்ல போய் உட்காந்த உடனே கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, என்ன பண்றாங்கன்னு தெரியல அப்படின்னு எல்லாரும் பரபரப்பா என்னை சுத்தி எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே ஓடலை. ஒரு 10 நிமிஷம் வந்து பேப்பரையும் பெண்ணையும் மூடி வச்சுட்டு அமைதியா கண்ணை மூடி உட்காந்துட்டேன். நம்மளுடைய மனசை வந்து ஒருமுகப்படுத்திக்கணும், இவ்வளோ நடந்துருச்சு, ஆனா இந்த சமயத்துல வந்து நம்ம ஃபோக்கஸ் மாறுச்சுன்னா இந்த முயற்சிக்கு வந்து எந்த விதமான பலனுமே இருக்காது அப்படின்னு எனக்கு நானே சமாதானம் சொல்லிக்கிட்டேன். அன்னைக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தப்புறம் முன்னாளோட அலைச்சல், டென்ஷன் எல்லாம் சேர்ந்து எனக்கு உடம்பு முடியாம போயிருச்சு 2 நாளா. அதுக்கு அடுத்த நாள் என்னோட next optional paper Tamil literature. ஒரு வழியா எல்லாம் சேர்ந்து மெயின்ஸ் எக்ஸாம் முடிச்சாச்சு. முடிச்சதுக்கு அப்புறம் அந்த வருஷம் மெயின்ஸே பாத்தீங்கன்னா வந்து ஏதோ கதை சொல்லுவாங்களே, நான் 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி போய் தான் ஒரு கிளியை பிடிக்கணும்னு, அது மாதிரி எவ்வளோ பிரச்சனையை தாண்டி தான் அந்த எக்ஸாமையே முடிக்கணுங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். சரி, நடக்கிறது நடக்கட்டும், நம்மளால முயன்ற வரைக்கும் நம்மளால எக்ஸாம் எழுதியாச்சு, மற்றதை பார்த்துப்போன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட தான் அடுத்து வந்து இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சேன். கடவுளோட ஆசையா என்னன்னு எனக்கு சரியா சொல்ல தெரியல. அந்த வருஷம் மெயின்ஸ் வந்து நான் கிளியர் பண்ணேன். இத்தனை ஃபுல் ப்ரிப்பரேஷனும் கிடையாது என்கிட்ட. நான் நடுவில் நிறைய ஹாஸ்பிட்டலில் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது அது இதுன்னு என்னோட எந்த கெப்பாசிட்டியில நான் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைச்சேனோ அந்த கெப்பாசிட்டி நான் வந்து எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலை. பட் அந்த தருணம் தான் பார்த்தீங்கன்னா என்னோட ப்ரிப்பரேஷன் டைம்ல ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா நம்பிக்கையும் கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு இருந்தப்போ வந்து மெயின்ஸோட ரிசல்ட் வந்து என்னோட கான்ஃபிடன்ஸை வந்து 100 டைம்ஸ் பூஸ்டப் பண்ணிடுச்சு. நமக்கு இந்த கேப்பபிலிட்டி இருக்கு, நம்மளால கண்டிப்பா முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கும் வந்தது. என்னை சுத்தி சரி கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தைக்கு அப்புறம் எப்படி இதெல்லாம் வந்து உன்னால முடியாது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களும் என்ன அப்பதான் வந்து சீரியஸா பார்க்க ஆரம்பிச்சாங்க.
இன்டர்வியூ நல்லா பண்ண நல்ல மார்க் வந்தது. பட் மெயின்ஸ் டைம்ல வந்து சரியான ப்ரிப்பரேஷன் இல்லைன்றதுனால ஜென்ரல் ஸ்டடீஸ்ல எனக்கு சரியான மார்க் வரல. அந்த வருஷம் நல்ல லிஸ்ட்ல வர முடியல. ஸோ பட் ஓகே, அடுத்த அட்டம்ப்ட்ல கண்டிப்பாக பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் அட்டம்ப்ட் வந்து நான் ஆரம்பித்தேன். முதல் வருஷ அட்டம்ப்ட் வந்து எனக்கு நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்துருந்தது. அந்த அனுபவத்தோட நான் அடுத்த வருஷம் அட்டம்ப்ட் ஆரம்பித்தேன். படிக்கிறதுக்கு டைமுன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடைக்காது. வேலைக்கும் போகணும், குழந்தைய பார்த்துக்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும். ஸோ ராத்திரி குழந்தைய தூங்க வச்சதுக்கு அப்புறமா ஒரு 10லேருந்து நைட்டு 11:30, அந்த 1.5 மணி நேரம் தான் என்னோட படிக்கிற டைமு. நம்ம எவ்வளோ நேரம் படிக்கணுன்றது முக்கியம் இல்லை, பட் எப்படி படிக்கணுன்றது கண்டிப்பாக முக்கியம். அந்த 1.5 மணி நேரம் தான் நமக்கு இருக்குன்ற பயத்திலேயே பார்த்தீங்கன்னா நான் ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருப்பேன் அந்த 1.5 மணி நேரம் படிக்கிற டைம்ல. அதோடு இல்லாமல் நான் குரோம்பேட்டில் இருந்தேன். செக்ரட்டரியேட் போகிறதுக்கு வந்து 45 மினிட்ஸ் ஆகும் ட்ரெயினில். அண்ட் ட்ரெயினில் போகும்போதே தான் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் படிக்கிறது, சென்டர் பேஜ் ஆர்டிகல்ஸ் படிக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த டிரான்சிட் டைம்ல யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைகள் செய்யும் போது, சமையல் செய்யும் போதோ மற்ற வேலைகளை செய்யும் போதும் முன்னால் நம்ம என்ன படித்தோம் அப்படிங்கிறத வந்து மைண்டில் ரிவைஸ் பண்ணி ஓட்டி பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதுதான் என்னோட ரிவிஷன் டைம். அதோடு இல்லாமல் இது மாதிரி நான் எனக்கு நானே திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணது வந்து என்னோட அனாலிட்டிக்கல் பவரையும் வந்து கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அது எனக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஒரு வழியாக அந்த வருஷம் ப்ரிலிம்ஸும் நான் கிளியர் பண்ணேன். மெயின்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஆஃபீஸில் எப்படியோ கெஞ்சி கெஞ்சி லீவெல்லாம் வாங்கிட்டு மெயின்ஸ் ஆரம்பித்தப்போ பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் ஒரு புது சோதனையாக ஹஸ்பண்டுக்கு சில பல ஆஃபீஸில் பிரச்சனைகளால் அவரோட வேலையை விட வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. நானும் லாஸ் ஆஃப் பேல 40 நாள் லீவ் போட்டு வந்துட்டேன். ஹஸ்பண்டும் வேலையை விட்டாங்க. திடீர்னு வந்து ஒரு பயம் வந்துருச்சு. ஒரு ஃபினான்ஷியல் கண்டிஷன் வந்து ஒரு மென்டல் ப்ரெஷரை கிரியேட் பண்ணுச்சு. அப்போ எங்கள் மாமனார் தான் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் உங்களை சப்போர்ட் பண்ணுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இந்த சமயத்தில் வந்து வேலை போயிடுச்சே, நான் லாஸ் ஆஃப் பேல இருக்கன்றதெல்லாம் யோசிக்காதீங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. என்னதான் இருந்தாலும் சில சமயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மனசு ரொம்ப சோர்ந்து போகும். என்னடா நிறைய பேர் வந்து 18 மணி நேரம் படிக்கிறேன்னு சொல்றாங்க, 4 வருஷம் நான் டெல்லியில படித்தேன், இத்தனை வருஷம் ட்ரைனிங் எடுத்தேன்னு சொல்றாங்க. பட் நமக்கு வந்து நாம இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிட்டு படிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா சோதனை மேல சோதனையா வந்துட்டே இருக்கே அப்படின்னு சில சமயம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து மனசு தளரதான் செய்யும். அப்போ இது மாதிரி ஒரு நாள் ரொம்ப டிப்ரெஸ்டா இருந்தப்போ வந்து வசந்த் சார் படத்துல ஒரு பாட்டுன்னு நினைக்கிறேன், கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் இளைப்பாற மரங்கள் இல்லை, கலங்காமலே கண்டம் தாண்டுமே அப்படிங்கிற ஒரு லைனு. அந்த சமயத்துல அந்த பாட்டை கேட்டது வந்து எனக்காகவே அந்த பாட்டு எழுதின மாதிரி இருந்தது.
சரி, நம்ம கண்டிப்பா வந்து இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறமும் ஏதோ ஒரு சக்தி வந்து நமக்கு உறுதுணையா இருக்கு அப்படிங்கிற ஒரு உந்துதலோட அந்த மெயின்ஸ் எக்ஸாமை நான் முடித்தேன். அந்த வருஷம் மெயின்ஸ் எக்ஸாமும் கிளியர் பண்ணேன். இன்டர்வியூலையும் பர்சனாலிட்டி டெஸ்ட்லையும் எனக்கு நல்ல மார்க் வந்தது. ஐபிஎஸ்ல செலக்ட் ஆனேன். நான் எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. நம்ம அப்துல் கலாம் சொல்லுவாங்க, கனவு காணுங்கள், தூங்கும் போது வருவது கனவல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு அப்படின்னு. நாம ஒரு குறிக்கோள் எடுக்கிறோம், ஒரு லட்சியத்தை எடுக்கிறோம்னா நம்மளுடைய கவனம் வந்து அதை அடையிற வரைக்கும் நம்ம சிதற விடவே கூடாது. நமக்கு வந்து இந்த சுச்சுவேஷன் சரியில்லை, என்விரான்மெண்ட் சரியில்லை, எனக்கு இது சரியில்லை, நான் செட்டில் ஆகணும்னு நினைச்சோம்னா ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, காலம் யாருக்காகவும் காத்துட்டு இருக்காது. நம்மளுடைய குறிக்கோளை வந்து ஒரு ஒரு நிமிஷமும் அதை நோக்கி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு நிமிஷமும் போராடி போராடி போகும்போது காலம் உங்களுக்காக கண்டிப்பாக கனியும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்து எந்தவித பெரிய எக்ஸ்போஷரும் இல்லாம, ரெகுலர் காலேஜிங் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல படிச்சு, மேரேஜுக்கு அப்புறம் குழந்தை, அதுக்கப்புறம் பல போராட்டம்னு சொல்லிட்டு இதையெல்லாம் தாண்டி என்னால வந்து உங்களுக்கு முன்னாடி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரா நிற்க முடியும்னா உங்களால கண்டிப்பா முடியும். இந்த டைம்ல, கொரோனா டைம்ல வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் தள்ளி போகுது, கேன்சல் ஆகுமோ என்ன ஆகுமோ அப்படிங்கிற மாதிரியான மென்டல் ப்ரெஷர் மற்ற மாணவர்களுக்கும் இருக்கு, காலேஜ் மாணவர்களுக்கும் இருக்கு, சிவில் சர்வீஸ் ஆஸ்பிரன்ஸ்க்கும் இருக்கு. இதுவும் கடந்து போகும். எதையும் மனசுல எதையும் பாரமா எடுத்துக்காம சோதனைகளெல்லாம் நம்ம எப்படி சாதனையா மாத்த முடியும். இந்த டைம் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த டைம் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை இன்னும் கூர்ம தீட்டுறதுக்கு உங்களுக்காகவே கடவுளால கொடுக்கப்பட்ட ஒரு டைம்னு நினைச்சு இந்த டைம் எடுத்துக்கோங்க. நல்லா படிங்க, கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிப்பீங்க, கண்டிப்பா நீங்க நினைச்ச குறிக்கோள் அடைவீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, முயற்சியுடையார் என்றுமே இகழ்ச்சி அடையார். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.